ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு சின்ன ரூமராக இந்த நியூஸ் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதாவது டேரக்டர் அட்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரையும் சல்மான் கானையும் வச்சு ஒரு தரமான படம் பண்ண போகிறாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த நியூஸ் வந்து தமிழ் சினிமாவில் நடந்தால் வேறு மாதிரி ஒரு சம்பவம். தமிழ் சினிமா கண்டிப்பாக 1000 கோடி பாக்ஸ் ஆஃபீஸை ஈஸியாக அடிச்சிடும். எப்படி பார்க்கலாம், அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. டேரக்டர் அட்லி பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படம் டேரக்ஷன் பண்ணுறதா இருந்தது. ஆனால் அது இப்போ வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த படம் பண்ணுற மாதிரி அட்லி இல்லை. ஸோ அதனால் வந்து சல்மான் கானையும் நம்ம சூப்பர் ஸ்டாரையும் வச்சு இந்த படம் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த படத்துக்கு நம்ம ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை வந்து நம்ம சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குன்னு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கான அப்டேட்டு ரொம்ப சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோட பர்த்டே ஸ்பெஷலாக இந்த அப்டேட் வந்து சுவாரஸ்யமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்படி பார்க்கலாம் அட்லியோட கேம் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு 100% பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவமே பண்ணலாம். எப்படி பார்க்கலாம் அட்லியோட சம்பவம் இந்தி மார்க்கெட்டில் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.